அருள்மிகு ராஜகோபால சுவாமி திருக்கோவிலில் ஐப்பசி ரோகிணி பெருமாள் தாயார் புறப்பாடு வைபவம் நடைபெற்றது. திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை அருள்மிகு ராஜகோபால சுவாமி கோவில் நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாகும். இங்கு மூலவர் வேதவள்ளி குமுதவள்ளி சமேத வேத நாராயணர் அமர்ந்த திருக்கோலத்திலும் மூல விமானத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத அழகிய மன்னார் நின்ற திருக்கோலத்திலும் உற்சவர் ருக்மணி சத்யபாமா சமேத ராஜகோபாலர் ஆகிய மூன்று திருக்கோலங்களில் சேவை சாதித்து வருகின்றார். ஆண்டுதோறும் பல்வேறு உற்சவங்கள் நடைபெற்று வருகின்றன. ஸ்ரீ கிருஷ்ணரின் ஜென்ம நட்சத்திரம் ரோகிணி. மாதந்தோறும் வரும் ரோகிணி நட்சத்திரத்தை ராஜகோபாலர் அருள்பாலிக்கும் பல்வேறு வைணவ ஆலயங்களில் சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். அதுபோல் இங்கு ராஜகோபால சுவாமி திருக்கோவிலிலும் கொண்டாடப்பட்டது. முன்னதாக காலையில் ருக்மணி சத்யபாமா சமேத ராஜகோபாலருக்கு அபிஷேகங்கள் நடைபெற்றன. மாலையில் தோலுக்கினியானில் சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருள பிரபந்த கோஷ்டியினர் வேத பாராயணம் செய்ய கோவிலின் உள் பிரகாரத்தில் பெருமாள் புறப்பாடு நடைபெற்றது. சிறப்பான ஒய்யாலி நடன சேவையும் கண்ணாடி சேவையும் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பகவானை சேவித்து அருள் பெற்றனர்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.